ஏதாச்சும் ஹெல்த்தியாக ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அன்ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ்க்கு பதிலாக இதை சாப்பிட்டிங்கன்னா நல்லாவே ஃபில்லிங்காக இருக்கும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி கார்ன், அதாவது சோளம் வந்து நிறையா இருந்துச்சு. சரி, இதை வச்சு ஒரு கார்ன் சேட் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எடுத்து வச்சுருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அகாரோ பிராண்டில் வரக்கூடிய எக் பாய்லர் இருக்குது பாருங்கள், அது வந்து இருந்துச்சு. இதில் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இப்போது இந்த சோளத்தை வந்து சூப்பராக இதில் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸில் சட்டு சட்டுன்னு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இதை வந்து இட்லி சட்டியில் இட்லி பாத்திரத்தில் போட்டு நீங்கள் வேக வைக்கிற மாதிரி இதுலேயும் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த சோளத்தை நல்லா உதுத்து இந்த மாதிரி ஆன் பண்ணி விட்டுட்டேன். இந்த மிஷினில் தண்ணி வந்து ஒன் ஃபார்ட்டி எம்எல் அளவுக்கு நான் ஊற்றிருக்கேன். இப்போ சரியாக ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இந்த சோளம் வந்து சூப்பராக வெந்து வந்திருக்கு நம்மளுக்கு. இது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கட் ஆஃப் ஆயிரும். நல்லா வெந்துருச்சு, பாயில் ஆயிருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஷட் ஆஃப் ஆயிருங்க. இப்போ சரியாக ஒரு ஃபைவ் மினிட்ல நான் மறுபடியும் செக் பண்ணிவிட்டு இதை வந்து நான் அமர்த்திட்டேன். இப்போ நம்மளுக்கு சோளக்கருது எல்லாமே சூப்பராக வெந்து வந்திருக்கு. இதை வச்சு ஒரு குயிக்காக ஒரு கார்ன் சாட் வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த பாய்லர் மிஷினில் வந்து நிறைய ஸ்டீம் பண்ணிக்கலாங்க. நான் ஏற்கனவே காட்டியிருக்கேன் உங்களுக்கு. இப்போ நான் உதுத்து வச்சுருக்க இந்த சோளம் எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்தில் மிக்சிங் பவுலில் வந்து நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதில் வந்து தேவையான அளவுக்கு உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போ வந்து ஸ்நாக்ஸ் அப்படிங்கிறதுனால நம்ம குயிக்காக பண்ணணும் அப்படிங்கிறதுனால என்கிட்ட இருந்ததை வச்சு நான் வந்து செய்கிறேன். இப்போ இதில் ஒரே ஒரு சின்ன வெங்காயத்தை வந்து நல்ல பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக குட்டி தக்காளியை வந்து நறுக்கி வச்சுருக்கேன். நான் எடுத்திருக்க அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி. இதில் வந்து சின்ன அமௌண்ட்டில் வந்து சால்ட்டு வந்து டேஸ்ட்டுக்காக போட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகாய்த்தூளும் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து காரமான மிளகாய்த்தூள். கொஞ்சமாக ரொம்ப லைட்டாக வந்து இந்த மாதிரி சாட் மசாலா போட்டுக்கோங்க. லைட்டாக வந்து ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஃபில்லிங்கான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்குங்க. இதை வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கூட. இந்த ஹெல்த்தியான ஸ்நாக்ஸை வந்து நான் இந்த அகரோ எக் பாய்லர் மிஷினில் செஞ்சு காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் இதில் வந்து செஞ்சுட்டே இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த எக் பாய்லர் மிஷின் பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு கீழே லிங்க்கில் வந்து நான் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான இந்த ப்ராடக்ட்டை நீங்களும் வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.